சப்பாத்திக்கான சைட் டிஷ் ரெசிபியில் இன்னைக்கு ஏழாம் நாள் ஓமப்பொடியில் கிரேவி செய்யலாமா? கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பெருங்காயம். பொரிஞ்சதும் ரெண்டு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி பொடியை நறுக்குனது, அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கலந்து இதில் சேர்த்துக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கினா லைட்டாக திக்காகிடும். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அரைச்சி கடாயில் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர், ஒரு ஸ்பூன் உலர்ந்த வெந்தயக்கீரை, கால் ஸ்பூன் கரம் மசாலா நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெய் லேசாக பிரிஞ்சு வரும். அப்போ முக்கால் கப் தண்ணி, கால் ஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து விட்டு மூடி வச்சுருங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிச்சதும் அரை கப் பெரிய சைஸ் ஓமப்பொடி, கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி கலந்து விட்டால் சுவையான சைடிஷ் ரெடி ஆகிடும். இது சூடாக சாப்பிடும்போது அந்த ஓமப்பொடியோட லைட்டாக கிறிஸ்பியும் இருக்கும், கிரேவி மாதிரியும் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, ஜீரா ரைஸ், கீ ரைஸ்னு இது எல்லாத்துக்கூடயும் அருமையாக இருக்கும் காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.